Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு மசாலா ஜாரில் ஸ்டிக்கர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் உள்ள திங்ஸ் வச்சு ரெடி பண்ணலாம். அதுக்கு நம்ம மசாலா பாக்கெட் வாங்குறோம்ல, அதை வச்சு பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மசாலா பாக்கெட்டில் ஜாரில் மசாலா ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலா பாக்கெட்டில் உள்ள நேமை வந்து நம்ம சிசர் வச்சு நேமை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், அதே மாதிரியே கட் பண்ணி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம ஜாருக்கு வேணுங்கிற சைஸு, இப்போ என் ஜார் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் ஃபுல்லாக அப்படியே டர்மரிக் பவுடருங்கிறத ஃபுல்லாக அப்படியே வச்சுக்கலாம். எனக்கு வேணுங்கிற சைஸ் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு உங்கள் ஜார் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இதே மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இங்கிலீஷில் இருக்குது. உங்களுக்கு தமிழில் வேணும்னா அந்த பேக்கோட பேக் சைட்லேயே தமிழ்லையும் இருக்கும் மஞ்சள் தூள்னு. அது ரொம்ப சின்ன சைஸில் தான் இருக்கும். அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நீட்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க சிசர் வச்சு. பார்த்தீங்களா, எல்லாமே அழகாக கட் பண்ணி எடுத்துட்டேன்னா இப்போ ஜாரில் வந்து பேஸ்ட் பண்ணலாம். எங்கே வைக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வச்சு பார்த்துக்கோங்க. நீங்கள் எங்கெங்கே எதை வைக்கலாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாரில் பேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செலோ டேப் வச்சு ஸ்டிக் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் நல்லா வித்து அதிகமாக இருக்க செலோ டேப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட மீடியம் சைஸ் வித்து தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, நான் அதையே எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்கள்கிட்ட வித்து அதிகமாக இருக்கிறதா இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அதிலே கொஞ்சமாக கட் பண்ணி பேக் சைடில் ஒட்டிக்கிட்டு அதை நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். சும்மா ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான், நம்ம பேஸ்ட் பண்ணும் போது ஷேக் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூணுத்தையும் பண்ணிக்கலாம். டர்மரிக்கு பவுடரு அண்டு மஞ்சள் தூளுங்கிறது தமிழில் இருக்குல்ல, அதையும் அதே மாதிரியே நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் விரல் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டால் அது நல்லா ஸ்டிக் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு செலோ டேப் எடுத்து அதில் அப்படியே மேலே வந்து ஒட்டி விட்டுறணும். எந்த பபுளும் இல்லாமல் ஒட்டி விடணும். சுருக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. பபுள்ஸ் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கட் பண்ணி நம்மளுக்கு வேணுங்கிற சைஸை கட் பண்ணி எடுத்துட்டு, என்கிட்ட வித்து கம்மியாக இருக்கிறதுனால நான் இன்னொரு வாட்டியும் ஒட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட வித்து அதிகமாக இருக்க செலோ டேப் இருந்துச்சுன்னா சிங்கிள் டைம் ஒட்டினாவே போதும். ஒட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க செலோ டேப் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா அதை தேய்ச்சி விட்டுறணும். நல்லா தேய்ச்சி விட்டோன்னா நம்மளுக்கு ஸ்டிக்கர் ரெடி ஆயிரும். ஹோம்மேட் ஸ்டிக்கர் ரெடி ஆயிட்டு. எந்த செலவும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களே வச்சு ஹோம்மேட் ஸ்டிக்கர் ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரியே நான் எல்லாத்துக்குமே ஜீரகத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, பிளாக் பெப்பர், மிளகுத்தூள் எல்லாத்துக்குமே அதே மாதிரியே நான் கட் பண்ணி ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.